Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டின்னர் ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் சாதத்தை எடுத்துக்கலாம். அடுத்து 2 முட்டை. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் சாதத்தை சேர்த்து 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் கோதுமாவு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்ததும் ஒரு சின்ன கேரட்டை துருவி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை 2 டீஸ்பூன் அளவு சின்ன சின்ன ரவுண்டாக சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்டரையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மதிய நேரத்தில் சாப்பாடு மிந்திச்சேன்னு கவலைப்படாமல் இந்த மாதிரி டிஃபனாக செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ ரெண்டு பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்டரியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி மிச்சமுள்ள சாதத்தை வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபிங்க. இந்த டிஃப்ரெண்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.